வணக்கம். நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஆன்மீக ஞானம் மற்றும் ஜோதிட ஞானத்தை போதித்த பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு செஸ் உலகில் மாபெரும் சாதனையாளராக திகழ்ந்த திரு விஸ்வநாத் ஆனந்த் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். விஸ்வநாத் ஆனந்த் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, அவர் டிசம்பர் 11 1969ஆம் வருடம் பிறந்திருக்காரு. அவர் வந்து மயிலாடுதுறை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் அதிகமாக சென்னையில் வாழ்ந்தவர். இவர் பார்த்தீங்கன்னா இந்திய செஸ் கிராண்ட் மாஸ்டராக இருந்திருக்காரு. மற்றும் உலக சதுரங்க வகையில், அதாவது செஸ் சாம்பியன்ஷிப் பட்டங்களை வந்து அதிக முறை ஒரு 5 தடவை வந்து ஒரு செஸ் சாம்பியனாக வலம் வந்திருக்கார். இவர் வந்து உலக சதுரங்க வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா ஃபிடே அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ரெஞ்ச் ஃபிடே, அதாவது ஃப்ரெஞ்ச் ஃபெடரல் அமைப்பு மூலமாக வழங்கப்படக்கூடிய ஒரு தரப்பட்டியலில் வந்து 2800 ஈலோ ரேட்டிங் பாயிண்ட்ஸ் பெற்று அது போன்ற புள்ளிகளை பெற்ற வெகு சிலரில் வந்து ஆனந்தும் ஒருவராக இருந்தார். இவர் 2006லேயே வந்து அந்த மிகப்பெரிய ஒரு மைல்ஸ்டோன் அதை வந்து ரீச் பண்ணவர். ஒரு 25 வருட காலத்துக்கு மேலாக இந்த செஸ் உலகில் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட ஆதிக்கத்தை மிகப்பெரிய அளவில் செலுத்தி வந்த ஒரு வீரராக திகழ்ந்தவர் விஸ்வநாத் ஆனந்த் அவர்கள். இவரோட தொடக்க வாழ்க்கை மற்றும் கல்வி பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, இவரோட தந்தை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவர் பீகார் ஜாமல்பூரில் கல்வி பயின்றவர். இவர் வந்து தெற்கு ரயில்வேல பொது மேலாளராக பணியாற்றினார். மற்றும் இவரோட தாய் வந்து சுசீலா அவர்கள் இல்லத்தரசியாக இருந்தார். இவரோட தாயும் ஒரு சதுரங்க ஆர்வலராக இருந்தார். தாய் ஒரு செல்வாக்குமிக்க சமூக ஆர்வலராகவும் திகழ்ந்தவர். ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் மூன்றாவது குழந்தையாக பிறந்தவர். இவரோட சகோதரர், மூத்த சகோதரர் சிவகுமார் அவர் வந்து கிராம்ப்டன் கிரீவ்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில் மேனேஜராக பணியாற்றியவர். இவரோட சகோதரி வந்து அனுராதா அவர்கள் வந்து மெக்சிகன் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக பணியாற்றிருக்காங்க. இவருக்கும் இவர் சகோதர சகோதரிக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. இவருக்கும் ஒரு சகோதரிக்கும் 11 வயசு டிஃப்ரென்ஸ். இவரோட சகோதரருக்கும் இவருக்கும் 13 வயசு டிஃப்ரென்ஸ். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட 6வது வயசு முதலே பார்த்தீங்கன்னா சதுரங்கம் வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இவருக்கு இருந்துச்சு. அதை தன்னோட தாயிடம் வந்து கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருக்காரு. இவரோட தந்தை பிலிப்பைன்ஸில் தேசிய ரயில்வேல ஆலோசகராக ஒப்பந்தம் செய்யப்பட்ட போது தனது பெற்றோரோட ஒரு 1978-80 அந்த வருட காலகட்டத்தில் பிலிப்பைன்ஸ் மணிலாவில் வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போதே அவர் வந்து சதுரங்க விளையாட்டில் வந்து அதுக்கான நுணுக்கங்களையும் கற்று தெளிந்து கொண்டார். இவர் சென்னை எக்மோரில் தாங்க டான் பாஸ்கோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து இவர் தன்னோட தொடக்க கால கல்வியை படிச்சிருக்காரு. லயோலா காலேஜில் வணிகவியல் தொடர்பான இளங்கலை பட்டம் பெற்றிருக்கார். இவரோட தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து அருணா அப்படிங்கிறவரை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இவரோட மகன் அகில் ஆனந்த் அவர்கள். இவர் வந்து அடிக்கடி கோயில் போகக்கூடிய பழக்கம் கொண்டவராக இருந்திருக்கின்றார். கோயில் போகிறது மூலமாக தான் ஒரு அமைதி கிடைக்குது, ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குது. அந்த சூழல் தினமும் ரசிக்கிறப்ப, தினசரி கடவுளை எண்ணி பிரார்த்தனை செய்கிறப்ப தன்னோட கவனம் சிதறாமல் சதுரங்கம் விளையாடுறதுக்கு வந்து தன்னோட உயர் மனநிலையை வந்து அதை அடையிறதுக்கு வந்து கடவுள் வழிபாடு உதவிகரமாக இருந்துச்சு அப்படின்னு கூறியிருக்கின்றார். இவருக்கு வந்து நூட்கள் வாசிப்பதாக இருக்கட்டும், இசை கேட்பதாக இருக்கட்டும், நீச்சல் இது போன்ற பொழுதுபோக்கு நாட்டம் அதிகமாக கொண்டவராக இருக்கின்றார்.
இவர் ஆனந்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இவருக்கு வந்து விளையாட்டில் வந்து இந்த பாலிடிக்ஸு, இந்த சைக்காலஜி ட்ரிக்ஸ் அதெல்லாம் பண்ணுறது பிடிக்காது. ரொம்ப ஸ்ட்ரைட்டாக விளையாடக்கூடியவராக இருந்திருக்காரு. இந்த சூழ்ச்சிகள், அரசியல், உளவியல் சூழ்ச்சிகள்லாம் இல்லாமல் தன்னோட விளையாட்டு அதில் என்ன கவனமோ அதை மட்டும் செலுத்துபவராக இருந்திருக்கின்றார். இவர் எதிராக விளையாண்ட மிகப்பெரிய செஸ் ஜாம்பவான்களாக இருந்த காஸ்பரோவாக இருக்கட்டும், கிராம்னிக், கால்சன் இவங்களையும் கூட இவருக்கு வந்து நல்ல ஒரு எதிர்ப்பாளர் அப்படிங்கிற மாதிரி இவரை வந்து கௌரவிச்சிருக்காங்க. 2010 நடந்த சதுரங்க வாகையாளர் போட்டி தயாரிப்பில் இவருக்கு கூட நின்னு அவங்க வந்து நிறையா உதவிகளும் செஞ்சுருக்காங்க. ஆனந்த் அவர்கள் வந்து மதராசின் புலி அப்படிங்கிற மாதிரியும் அழைக்கப்படுகின்றார். இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே செஸ்ஸில் அதிகமான நாட்டமும் விருப்பமும் கொண்டு வந்திருக்காருங்க. ஒரு சப் ஜூனியர் லெவலில் பார்த்தீங்கன்னா, இவரோட 14வது வயசுலேயே பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் வந்து 9 out of 9 points பெற்று அப்போவே சாம்பியன் வெற்றி வீரராக வலம் வந்திருக்கார். இவரோட 15வது வயசுலேயே 1984ஆம் வருடம் சர்வதேச மாஸ்டர் பட்டமும் இவர் பெற்றிருக்கார். இவரோட 16வது வயசுல தேசிய அளவில் வெற்றி வீரராக வலம் வந்திருக்கின்றார். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இவர் ரொம்ப செஸ் காய்களை நகர்த்துறதுல ரொம்ப வேகமாக செயல்படுறதுனால இவருக்கு மின்னல் மைந்தன், லைட்னிங் கிட் அப்படிங்கிற மாதிரி பட்டப்பேர் கூட இருக்குங்க. இவர் உலக இளங்கலை சதுரங்க வாகையாளர், அதாவது செஸ் சாம்பியன்ஷிப், அதில் வந்து 1987ஆம் வருடம் வந்து அந்த பட்டம் பெற்றவர் அப்படிங்கிற பெருமை பெற்ற முதல் இந்தியராக இவர் உள்ளார். இவர் பார்த்தீங்கன்னா 2000, 2007, 2008, 2010 இது போன்று 2012 போன்ற காலகட்டங்களில் உலக சாம்பியனாகவும் கிராண்ட் மாஸ்டராகவும் வலம் வந்திருக்கின்றார். இவர் பார்த்தீங்கன்னா இவர் வாங்காத சதுரங்க பதக்கங்களே கிடையாது. அந்த அளவுக்கு சதுரங்க உலகத்தில் வந்து இவரோட சாதனைகள் வந்து வெகுவாக பாராட்டப்படக்கூடியவாக உள்ளன. சொன்னபடி 2003 அதிவேக சதுரங்க வெற்றி வீரராகவும், 2000 செஸ் சாம்பியன், 87 சப் ஜூனியர் லெவலில் chess champion and grand master, 85ஆம் வருடம் இந்தியன் நேஷனல் செஸ் சாம்பியன், 84ஆம் வருடம் நேஷனல் மாஸ்டர் லெவல், அது மாதிரி 83ஆம் வருடம் தேசிய இளநிலை சதுரங்க வெற்றியாளர் இன்னும் பல்வேறு வகையான சாதனைகளை இளமை பருவத்திலிருந்தே இவர் வந்து செஸ் மேல ஆர்வம் கொண்டு சாதனைகளை படைத்திருக்கின்றார். இவருக்கு நம்ம மத்திய அரசால கூட நிறையா விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் வாங்கின முக்கியமான விருதுகள்னு பார்த்தோம்னா, இவர் அர்ஜுனா விருது வாங்கியிருக்காருங்க, பத்மஸ்ரீ விருது, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது, அப்புறம் வந்து பத்மபூஷன், பத்ம விபூஷன் போன்ற மிக உயர்ந்த விருதுகளை வாங்கி மத்திய அரசு இவரை பாராட்டியுள்ளது, சிறப்பித்துள்ளது. இவர் வந்து செஸ் ஃபெடரேஷன் அந்த அமைப்பிலேருந்து பாக்ஸ் ஆஃப் the year மற்றும் புக் ஆஃப் the year போன்ற அவார்டுகளை வந்து இவர் பெற்றிருக்கின்றார். இவர் வந்து சதுரங்க ஆஸ்கார் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிலிருந்து 97ஆம் இடம், 98, 2003, 4, 7, 8ன்னு 6 முறை அது தொடர்பான விருதுகளை பெற்று கௌரவிக்கப்பட்டுள்ளார். இதுபோன்று பல்வேறு சாதனைகள், விருதுகள் இவற்றுக்கெல்லாம் சொந்தமான திரு விஸ்வநாத் ஆனந்த் அவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, இப்படி சாதிக்கிறதுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருந்தால் அவர்களால் சாதிக்க முடியும், இன்னைக்கு வந்து சதுரங்கத்தில் வந்து சிறந்து விளங்கணும்னா அவர்கள் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறதுக்கு இவரோட ஜாதகம் வந்து ஒரு முழு எடுத்துக்காட்டாக இருக்கும். அப்படி என்ன அவரோட ஜாதகத்தில் சிறப்பியல்பு இருக்குது அப்படின்னு பார்த்து, இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் வந்து நிறைய பேர் செஸ்ஸில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. சென்னையில் கூட இது போன்ற செஸ் ஒரு ரீசெண்ட் டைம்ஸில் வந்து இது போன்ற ஈவெண்ட்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. சரி, அப்படி இருக்கப்ப வந்து இவரோட ஜாதகத்தை பொறுத்து நம்ம இளைஞர்கள் இவரை எப்படி பின்பற்றலாம் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அப்படி என்ன இவரோட ஜாதகத்தின் சிறப்பியல்புகள் அப்படின்னு பார்த்தா, இவரோட ராசி கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாகவே ஒரு விளையாட்டில் சாதிக்கணும்னா நம்ம முன்பே பார்த்துருப்போம். 3ஆம் இடம், 4ஆம் இடம், 9ஆம் இடம் சார்ந்து, 11ஆம் இடம் சார்ந்து அமைப்புகள் வந்து மிக சிறப்பாக வலுவாக இருக்க வேண்டும். இது போன்ற செஸ் இது போன்ற அமைப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும். அப்போ வந்து அவங்களோட 2ஆம் இடம் கான்சன்ட்ரேஷன்னா வந்து ஃபோக்கஸ் வந்து நம்ம கண்ணு சம்மந்தப்பட்டது. கண்ணுனா 2ஆம் இடம் சம்மந்தப்பட்டது. மற்றும் 8ஆம் இடம் வந்து கவனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடமும் நல்லா இருக்கணும், 2ஆம் இடமும் வலுவாக இருக்கணும். அதே போல் இது போன்ற செஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 to 1 face பண்ணுறது. இது வந்து ஒரு டீமாக விளையாடுறத விட ஒரு 2 போட்டியாளர்கள் வந்து நேருக்கு நேர் மோதக்கூடிய அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு. இது போன்ற அமைப்பில் இருக்கவங்களுக்கு 3ஆம் இடம் வந்து எந்த அளவுக்கு வலுவாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு அவர்களால் செஸ்ஸில் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான கருத்து. இந்த அமைப்புகள் இவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பொதுவாகவே விளையாட்டுன்னா சாதிக்கணும்னா 3, 4 மற்றும் 9, 11 அமைப்புகள் இது விளையாட்டு சாதிக்கக்கூடிய அமைப்பு. செஸ்ஸில் சாதிக்கணும்னா 2, 8 மற்றும் 3ஆம் இடம் சிறப்பாக இருக்க வேண்டும். இது அவருக்கு எந்த அளவுக்கு பலன்களை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இவரோட லக்னம் அப்படி பார்த்தீங்கன்னா இவர் வந்து துலாம் லக்னத்தில் பிறந்திருக்காரு. இவரோட ராசின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் பிறந்திருக்காருங்க. இவரோட லக்னத்திலே பார்த்தீங்கன்னா குரு இருக்கக்கூடிய அமைப்பு. 2ஆம் இடம் வந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. 3ஆம் இடம் பார்த்தீங்கன்னா சந்திரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. 5ஆம் இடம் ராகுவும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. 7ஆம் இடம் வந்து நீச்ச சனி இருக்கக்கூடிய அமைப்பு. மற்றும் 11ஆம் இடம் வந்து கேது இருக்கக்கூடிய அமைப்பு. இதை பொறுத்த வந்து அவரோட ஃபேமிலி சில அஸ்பெக்ட்ஸை வந்து கவனம் பார்க்கலாம். இவர் வந்து 5ஆம் இடம் வந்து ராகு செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. ராகு சுபத்துவமாக இருக்குது. இதுதான் அவர் தந்தை வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு பயணம் செய்கிறதுக்கு காரணமாக இருந்தது. மற்றும் அவர் வந்து ரயில்வே துறையில், அரசு துறையில் பொது மேலாளராக பணியாற்ற அளவுக்கு 5ஆம் இடம் சார்ந்த அமைப்புகளும் மற்றும் 9ஆம் இடம் அதிபதியான புதன் 3ஆம் இடத்திலிருந்து வருவது தந்தை சார்ந்த இடமாற்ற அமைப்புகளையும் இவருக்கு அதிகமாக கொடுத்திருக்கின்றது. அதே போல் 4ஆம் அதிபதி தாய் அமைப்பு வந்து 7ஆம் இடத்துல நீச்சமாகி 7ஆம் இடத்துல இருக்குது. தாய் வந்து தாய் மூலமாக தான் இவர் செஸ் கற்றுக்கிட்டாரு. அதே போல் தாய் வந்து ஒரு சமூக ஆர்வலராக இருந்து 7ஆம் இடம் வலுவாக இருந்தாலே அவங்க வந்து கன்சல்டன்ட் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. சமூக ஆர்வலர் பணிகள்லாம் சிறப்பாக பண்ணுறவங்கலாம் வந்து 7ஆம் இடம் தான். சொசைட்டியை ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் 7ஆம் இடம். 7ஆம் இடம் இவரோட தாயோட அமைப்பை குறிக்கிறது. அதே போல் இவருக்கு 11ஆம் இடம் கேது இருக்கிறது வந்து பொதுவாக 11ஆம் இடம் சார்ந்து கேது ராகு இருக்குது. அவர்கள் சகோதர அமைப்பு சார்ந்த கடமைகள் இருக்கும். இவருக்கும் அவங்களோட அக்கா தங்கச்சி அக்காவுக்கும் அண்ணனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 11 வருஷமாக இருந்திருக்கு. அதே போல் ஒரு சகோதரர்கள் சார்ந்த உதவி அமைப்பு இவருக்கு சிறப்பாக கிடைத்திருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இவருக்கு 5ஆம் இடம் வந்து ராகு இருக்குது. தந்தை சார்ந்த அமைப்பு, அவர் சார்ந்த சில பிரிவு அமைப்புகள் அது கூட சில காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கும். இப்போ இவரோட குடும்ப அமைப்பை பொறுத்து பார்த்தோம்னா இவர் நம்ம விளையாட்டுத்துறையில் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சாதனையாளராக திகழ்வதற்கான அமைப்பு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம். இவர் லக்னாதிபதியானால் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கார். நான் முன்பே சொன்னேன், இது போன்ற அமைப்பில் செஸ் வந்து 1 to 1 face பண்ணுறது. இவங்க வந்து கண்ணு வந்து சிறப்பாக இருக்கணும். கண்ணு, அதாவது கண்ணுன்னா முகம், அந்த அதில் தான் அவங்க வந்து ஃபோக்கஸ் வந்து கவனம் செலுத்த முடியும். இப்போ வந்து லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்காரு அப்படின்னா இவரோட முகம் சார்ந்த அமைப்பு கூடிய, அதனால தன்னோட இவர் மோஸ்ட்லி வந்து இவர் எந்த அளவுக்கு வந்து கண்ணை சரியாக பயன்படுத்துகிறாரோ அந்த அளவுக்கு இவருக்கு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். அதே போல் நான் 8ஆம் இடம்ங்கிறது ஃபோக்கஸ், கான்சன்ட்ரேஷன் இதெல்லாம் கூடியது. லக்னாதிபதியும் 8ஆம் அதிபதியான சுக்கிரன் 2 பேருமே வந்து 2ஆம் இடத்துல இருக்காங்க. பொதுவாகவே கண்ணுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிரன் தொடர்புடைய ஒரு ஆர்கன் தான் வந்து கண்ணு. இவரோட லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறதும் 8ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கிறதும் இவரோட கவனம் மற்றும் இவருடைய சிந்தனை அனைத்தும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து கண்ணை நோக்கியே உள்ளது, இவர் முகம் நோக்கியே உள்ளது. எந்த அளவுக்கு வந்து குறிக்கோளோட தன்னோட இலக்கை நோக்கி கவனம் செலுத்தி அதில் வெற்றி பெறாரு அப்படிங்கிற மாதிரி. அதே போல் நான் முன்பே குறிப்பிட்டது போல இது வந்து 1 to 1 game. இந்த எதிரிகளை ஃபேஸ் பண்ணுறது எல்லாமே 3ஆம் இடம் சார்ந்து இருக்கணும். இப்போ லக்னாதிபதி 2ஆம் இடத்துல இருக்காருன்னு பார்த்துட்டோம். 2ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் தந்தை சார்ந்த குடும்பமாக இருந்திருக்கின்றது. அதே போல் இவரோட 3ஆம் இடம் பாருங்க. 3ஆம் இடத்துல சந்திரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. 3ஆம் அதிபதியான குரு வந்து லக்னத்திலே இருக்காரு. இது பாருங்க, 3ஆம் அதிபதி லக்னத்திலே இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு வந்து எதிரிகளை ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. இது 1 to 1. இவர் வந்து மற்றவங்களை இது போன்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா தன்னை எதிர்கொள்பவர்களோட பலத்தை தன்னை நோக்கி திருப்பக்கூடிய ஒரு வாய்ப்புகளை சிறப்பாக கொடுக்கும். அதே போல் இவருடைய 9ஆம், நான் சொன்ன மாதிரி விளையாட்டில் சாதிக்கணும்னா உங்களோட 9ஆம் அதிபதி எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கின்றார் அப்படிங்கிறது முக்கியம். 9ஆம் அதிபதியான புதனும் 3ஆம் இடத்துல வர்றாரு. அதே போல் அவருடைய 10ஆம் சந்திரனும் கூட அவருடைய 10ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துல வர்றாரு. அப்படின்னா என்ன, விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், அரசு சார்ந்த புகழ் அனைத்தும் இவருக்கு 3ஆம் இடம் சார்ந்தே கிடைக்கின்றது. அதுதான் 3ஆம் இடத்துல ஒருத்தவங்களுக்கு 3ஆம் இடம் சிறப்பாக இருந்துச்சுன்னா அவங்களால இந்த இடமாற்றம், பயணம் அமைப்பாக இருக்கட்டும், சிறு தொழில் அமைப்பாக இருக்கட்டும், இது போன்ற 1 to 1 face பண்ணக்கூடிய அமைப்பு, இந்த அரசியல் சார்ந்த காவல் சட்டம் இது போன்ற அமைப்புகள்லாம் அவர்களால் சிறப்பாக செயல்பட முடியும். இவருக்கு வந்து இந்த பொதுவாக விளையாட்டில் வந்து இது போன்ற அமைப்புகளில் செயல்படுறவங்க 1 to 1 face பண்ணக்கூடிய அமைப்பில் இவருக்கு 3ஆம் இடம் வலுவாக இருந்து இவருக்கு மிகப்பெரிய பல அமைப்புகளை வந்து மிகவும் சிறப்பாக கொடுத்துருக்குங்க. அதே போல் 7ஆம் இடம் வந்து சனி நீச்சமாக இருந்து நீச்ச யோக அடிப்படையில் இவரோட மனைவி சார்ந்த பலன்கள் வந்து மனைவி அமைந்த பிறகு இவருக்கு கிடைத்த பலன்கள் வந்து அமோகமாக இருந்திருக்கின்றது. அதே போல் இவருடைய எல்லா கிரக அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோகமான அருமையான ஜாதகங்க. இதுதாங்க இன்னைக்கு வந்து ஒரு செஸ்ல சாதிக்கணும்னா உங்களோட லக்னாதிபதி எப்படி இருக்காரு, 2ஆம் இடம் எப்படி இருக்குது, 3ஆம் இடம் எப்படி இருக்குது, 8 9 எப்படி இருக்குது போன்ற அமைப்புகள்லாம் வச்சு நம்ம வந்து அவர்களோட செஸ்ல சாதிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இந்த பதிவின் மூலமாக நான் கூற விளைவது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.